ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எலியா ஃபேமிலி, எலியா கப்பிள்ஸ்.
நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு வந்து நம்ம மகிதர்ஷ நிலத்தோட நில வைக்கிற ஃபங்க்ஷன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லாரும் கிளம்பிட்டாங்க, நம்ம தான் கடைசி. டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டு பத்து, ஆமாம் பத்து பத்து ஆரம்பி பத்து மணிக்கு வந்து சாமி கும்பிட அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் ஆரம்பிப்பாங்க.
பத்தே முக்காலுக்கு நிலை வச்சிருவோம். பத்து டு
பத்தே
நல்லபடியாக நடந்து முடிஞ்சிரும், நல்லாவே நடக்கும் நம்பிக்கை இருக்குது.
ஆமாம்
ஸோ எல்லாருமே அங்கே போயிட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் லாஸ்ட். ஏன்னா எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இப்போ தான் கிளம்புறோம். கரெக்டாக மாலையெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாருமே அங்கே வந்துடுவாங்க.
ஆமாம்.
ஸோ இதுக்கப்புறம் ஆமாம் எல்லாருமே எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் எங்கள் அம்மா வீட்டில இருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே கரெக்டாக இருக்கும், எல்லா டைமும் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், யார் யாரெல்லாம் வந்திருக்கா, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்க நம்ம
பாருங்க. ஸோ மஞ்சுவால வர முடியாது, அது என்னன்னு சொல்லி வீடியோலயே நான் சொல்லிட்டேன், அத்தையும் சொல்லிட்டாங்க பாருங்க.
சொல்கிறோம். அப்படியா, சரி ஓகே. அதனால் வர முடியாது மஞ்சால. ஸோ அடுத்து பால் காட்சிக்கு பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்.
ஆமாம்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள தர்ஷன் கிளம்பியாச்சு. வைஷுங்க வா, வைஷு கிளம்பிட்டா. ஏ ஒரு இடத்துல நில்றா, நில்ல. ஆ எங்க போறோம்மா? நில வைக்க போறோம் தெரியுதா? ஸோ இது வந்து மஞ்சுவோட தட்டு சாமான். மஞ்சால வர முடியலை, அதனால தட்டு சாமான் வந்துருச்சு. அத்தை கிளம்பிட்டாங்க.
காரணம் சொல்லிடு, என்ன காரணம்? மஞ்சு
அம்மா அம்மம் போட்டிருக்கு, சிக்கன் பாக்ஸ் போட்டிருக்கு, அதனால வரக்கூடாது அவங்க, அதனால வரல. அண்ணன் வந்திருக்காங்க. வயசு வந்திருக்கா. வயசு வயசு என்னடி ஆச்சிக்கு தண்ணியா? நில வைக்க எல்லாரும் கிளம்பியாச்சு.
இல்லை இல்லை, அம்மா
அஷனிலே
நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம்
கிளம்பியாச்சு. எங்க தர்ஷா போறீங்க?
புது வீட்டுக்கு
எதுக்கு
நிலம் வைக்க.
நில வைக்க போறீங்களா? சூப்பர். ஓகே சொல்லுமா.
ஷர்ட்டு நாலு பேருக்கு ஒரே மாதிரி எடுத்திருக்கோம். ஸோ தர்சன் எனக்கு, அண்ணனுக்கு, மைக்கு மூணு பேருக்கு.
நீ எங்க இடத்துக்கு போயிட்டீங்களா?
வேலனுக்கு எடுக்கலை, மறந்துட்டோம், இல்லாட்டி எடுத்திருப்போம்.
சரி நீங்க இடத்துக்கு போங்க, நாங்க வீட்டுல இருக்கோம். எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. அத்தை அத்தை மாமா அங்கதான் இருக்காங்க. நாங்க நாலு பேர்
பாசம் ஏன் தெரியுமா? இந்த ஒருத்தி வந்திருக்காள்ல, அதனால தான் இந்த பாசம், வேற ஒன்றுமே கிடையாது. போமா, போலாமா?
கிளம்பிட்டோம் நாங்க. ஸோ எங்க அம்மா வந்து இப்பதான் ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து அங்க இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. தர்ஷா அம்மாச்சி வந்திருக்கு. கனி தாத்தா, மாமா, அத்தை, ரித்து வந்துட்டா. அங்க இருக்கான், வீட்டுல இருக்கான், புது வீட்டுல. போமா போலாம். மகி வந்துட்டான். போமா? ஓகே.
மாலை பெரிய தட்டு பத்துமா அது?
இந்த ரெண்டு தட்டு இருக்குல்ல, ரெண்டு லட்ச ரூபாமா? இல்ல அங்க பெரிய தட்டு ஒண்ணு இருக்குல்ல.
வா ரஞ்சிதனே வா.
வாழைத்தாறு எடுத்து வைக்கணும் வருமால உங்களுக்கு?
ஆ
போதும்ல, ஒரு தட்டு வச்சிடலாம்ல?
வச்சிடலாம், தூக்கம் தான் சிரமம்.
வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம்.
சரி, ரொம்ப கஷ்டம் தான்.
குடிக்கணும் என்ன?
ஆமா, உள்ளே வச்சிடுறேனே.
ஆ
சரி உள்ள வச்சிரு.
ஏன்னா கொட்டுது.
அதான் அதான்
உதிருதடி.
அதான் அதான் அதான்
இல்ல இல்ல, எப்படி எடுக்க தான் போறாங்க. இருக்கட்டும்.
அப்படியே அந்த இதை போய் வேணா தட்டு மேலே வச்சிரு.
ஒன்பது டு பத்து தானே? இப்போ வந்து பத்து முக்கால், பத்து டு பதினொன்னே கால் வரைக்கும் இருக்கு. ஆமா, எல்லாம் இப்பதான் வந்தாங்க.
ஏழு.
இன்னும் முடியாது வரல, இன்னும் இருக்காங்க.
எத்தனை தங்கம்மா வச்சிருக்க?
ஏழு.
ஏழு தானே?
ஆ ஏழு ஏழு.
எண்ணிக்க.
எட்டு இருக்கு சித்தி.
ஒன்று ரெண்டு ஆ எட்டு இருக்கு.
இருந்தாலும் வர முடியாதானே.
அதான் கேட்கேன். ஒன்று எடுத்துரு. ம் சரி பார்க்கேன்.
அப்போ உனக்கு அதில் அஞ்சு இருக்கான்னு பார்த்துக்கோ. அஞ்சு தான் கொண்டு வந்து தம்பி மூணு கொண்டு வந்து நான் ரெண்டு கொண்டு அஞ்சு தான் இருக்கு அதில்.
மாமா வந்து அங்கே இருக்காங்க.
அதில் அஞ்சு இருக்கு.
காலேஜ் மாமா எடுத்து
இந்த அங்கிட்டு வரமா அப்படியே அம்மா. ஆ
பார்த்துக்கோ, காரில் இருக்கு.
சரி சரி
இந்த ஒன்று எண்ணெய் வைக்கணுமா?
சரி சரி.
ம்
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. வீடு மாதிரி தான்.
வெத்தலையை ஓப்பன் பண்ணி வைக்கணுமா எப்படிம்மா?
ஆமா, ஓப்பன் பண்ணி வைப்போம். இந்த இதுல வைக்க,
இந்த வெத்தலை
இந்த இந்த
இதுல வைக்கட்டா? இதுல வைக்கட்டா?
ஆ வைம்மா, வை. அதில் வை, இந்த இதில் கூட வை. இந்த ம் ஆ சரி, அதில் வை. சுற்றி வை. மருமகங்கம்மா கத்தி இருந்தா எடுத்து வர சொன்னேன்.
அந்த அங்கே நிற்கும்.
அது வேறு தட்டில் தட்டி வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து அவ்வளோ.
ம்
ஒரு ரெண்டெண்ணம் எடுத்து அது மேலே அப்படி வைம்மா.
ஆ
இதை வந்து இதில் வச்சிருவோம். அப்போ நவதானியம் அது மேலே தூக்குப்பா. சுந்தர நீ தூக்கி முன்னாடி போ. அண்ணே வாங்க, தூக்குங்கண்ணே.
அத்தை நீங்கள் வச்சிருங்க கீழே. அப்படியே நீங்கள் இங்கே வந்து நின்றுங்க.
எப்படியா? வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க அக்கா, நீங்களும் வச்சுங்க.
சம்தா இங்கிட்டு வாங்க.
வந்திருக்கலாம். அண்ணி வாங்குங்க அண்ணி.
சரி இரு,
நீங்க தான் வாங்கணும்
அத்தை வாங்குங்க அத்தை.
நீங்க வாங்க.
மேலே போய். ஆ நீங்க வாங்க.
ஆ சுந்தர் நீ மாமாட்ட கொடு, மாமாட்ட கொடு.
நீ வாங்கப்பா, நீ ஒரு தட்டு வாங்கப்பா.
இந்தால.
அட்வான்ஸாக இருக்கு, பால் காய்ச்சி பார்த்துக்கிறோம்.
இப்பனா இருக்காத.
ம்.
அவங்க தட்டு எடுத்து முடியாது வாங்கலாம்.
ஈஸியாக இருக்கு. வீடியோ டபுள்
இரியா நான் வச்சுக்கிறேன். இல்லை இல்லை தனித்தனியாக வைங்க.
அதில் வெத்தலை பாக்கு ஒன்று வச்சுக்கணும்.
அதை அவங்க கொண்டாடுறாங்க வாங்க.
ஏன் எதை இதில் வச்சுடலாமா? ஒரு வெத்தலை பாக்கு
பூ கொஞ்சம் வேணா வச்சுக்கோங்க. பூ
இந்த தான் இருக்க வெத்தலை பாக்கு அதில் ரெண்டு எடுத்து வச்சுன்னா சரியாக போச்சு. மொத்தமாக
அது உண்மைதான். கதம்பத்தை ஒரு தட்டில் வச்சுக்கலாம்.
ஒரு சின்ன தட்டு வாங்க.
அந்த கதம்பத்தை
ஒரு சின்ன தட்டு கொடுங்கய்யா.
அந்த கையில் வச்சுக்கிறது இதை இதை பறிக்க.
வாங்கி அங்கே கொண்டு வரோம் மாப்பிள. ஓ அங்கே வச்சுக்கிறேன், வீட்டுக்கிட்டே வச்சு போடுவான். இது எப்படி வண்டி ஒன்று
கொளுத்துறாப்பா.
டேய் டேய் கயர் தான். டேய் கயர் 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 அவசரப்படாத.
தெரியல எனக்கு.
பாட்டெலாம் போட மாட்டாங்களா? டைமா
ரெண்டு வெடி இருக்குடே.
போ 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 நேரா போங்க. ஏய் இங்கிட்டு வாடா.
வேற பத்து வச்சு தூக்கி தெரிய
வேஜி கீழே வரைக்கும்.
அப்பதான் தாஜ் தெரியும்.
வாங்க
எல்லாரும் வாங்க. நீ போடா.
போ போ உட்காரு போங்க.
இருக்காங்க.
ஏய் ஏய் தம்பி இங்கிட்ட வந்துரு, மெதுவா வந்துரு, மெதுவா வந்துரு.
ஏன் அப்படிதான்.
அதை எடுத்து வை. அதில் இங்கிட்டு வாங்க. ஏன் அங்கே போறீங்க? என்ன வேணும்? என்ன வேணும்? ரெண்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா தம்பி, நான் எடுத்துறேன். ஆ எடுத்துக்கோ. ஆ எண்டு தான், எண்டு தான். ஆ எடுத்துக்கோ. இன்னொன்று எடுத்துக்கோ, இன்னொன்று எடுத்துக்கோ, இன்னொன்று எடுத்துக்கோ, உனக்கு எடுத்துக்கோ. ஆ வாங்க வாங்க, மெதுவாக வாங்க, கீழே பார்த்து வாங்க.
குடி கீழே இருக்கு தண்ணி, மோட்டர் போட்டுக்கலாம். தண்ணி இருக்கா மர குடத்துல?
தண்ணி இருக்கு, இருக்கு இருக்கு. வாங்க வாங்க.
மாங்குச்சி இருக்கு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
இந்த மரம் எங்க பக்கத்துல தான் இருக்கு.
மாங்குத்து கொடு. பெரிய மரம் பார்த்து ஓடி.
ஏய் மகி தர்ஷா, நீ உள்ள போடா, உள்ள ஃபேன் ஓடுது, உள்ள போ, உள்ள ஃபேன்.
வேற குங்குமம் எடு தம்பி.
வேற பூஜைக்கு
இந்தாங்க.
இந்த இருக்கு, கீழே இருக்கு, அது எடுத்து எடுத்து.
இங்க விடா, இங்க விடா, இங்க இங்க விடா, இங்க விடா.
ஆனா இந்த இருக்கு குங்குமம்.
என்ன அங்கேயும் வெளியிலே இருக்கு என்ன?
அது வாங்கினது அந்த எண்ணெய் தான் அதில் வச்சது. தட்டு இதுல இதுல வைக்கவா பழத்தோட?
ஆ அங்கிட்டு தான், இங்கிட்டு தான். இல்லை இல்லை,
திரி இப்பதான் சுந்தரா கொடுத்து விட்டேம்மா.
அண்ணே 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 விளக்கு
விளக்குல திரி போட்டு எண்ணெய் போட்டு வைங்க. நிறைய விளக்கா இருக்கு. ஏத்த வேணாம், ஏத்த வேணாம், எடுத்து
மூணு விளக்கு இருக்கு, மூணுல வச்சிடலாம், வச்சிடலாம் வைமா.
பத்த வைக்கலாம்ல.
ஏய் வாடா டேய்.
என்ன பண்ணி கொடுத்தாச்சு?
அந்த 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 இது
விபூதி இருக்கு, இது குங்குமம் இருக்கு, மஞ்சள் இருக்கு. இது போதுமா?
ரொம்ப தண்ணியா இருக்கு.
மாமா எடுத்துறீங்களா?
இதுக்கு பூ வேற இந்த இது இந்த பூ இல்லை, மஞ்சள் பூ இல்லையா? கருவேப்பிலை இருக்காதா?
இந்த இருக்கு பாரு, இருக்கு பாரு.
ஐ பண்ணலாம் கொடுங்க, ஐ பண்ணலாம்.
ஐமன்
மஞ்சள்.
ஹலோ, நான் கூப்பிட்றேன். இங்கே நான் மூணு உத்தரவு வந்து போயிட்டேன். என்ன வச்சு என்னண்ணே காலையில் இருக்கிறாங்கன்னு நான் கூப்பிட்றேன். வை.
அழுவா இங்க அம்மா இல்லையா?
ஆமாம் ஆமாம், முகேஷ் கம்பெனி பக்கத்தில் அங்கே தான்.
மாறி மாறி அக்கா
எங்கே அதெல்லாம் வீட்டில் போயிருந்தேன். அப்புறம் தான் போவேன். நான் அண்ணனை கிளம்புறேன். பேர் மாரியம்மன் கோயில் சாப்பாடு செஞ்சு பண்ணுறது. நான் அருணாய் கிளம்புறேன். அருணாய்
வா, உள்ள போங்க.
இங்கே இங்கே அழைச்சா நீங்கள் அங்கே பார்க்குறீங்க. அங்கே இருந்து அழைச்சா இங்கே வீட்டு போல இருக்கப்போ.
அப்போ இங்கிட்டு வாங்க, இங்கே தான், இங்கிட்டு வாங்க.
இந்தா இருக்காது, அந்த இருக்காது. எங்க வேலை முருகனே? வேலை முருகனேங்க.
மாமா எங்க? மாமா
வானே.
சொல்லுங்கண்ணே, கழட்டி கொடுத்து மாசில் இருக்கும். ம்.
என்னப்பா வேணும்? பழம் வேணும், ஆப்பிள் பழம் வேணுமா? உடைங்க உடைங்க
கால் கால் வலி.
வா மேல வா. உடைய மாமா.
சிண்டு
வீடியோ அவனே எடுக்கல, நீனும் எடுக்கல.
அதை எடுக்க நான் தான்டா மெயின்.
கணபதி எங்கங்க?
தம்பி தொட்டு முடியாது.
மாமா
காமிங்க.
தொடுக்குமுறா தொடுக்குமுறா.
அப்படி கும்பிடு. ஆவண வேண்டாம்.
தள்ளி போங்க.
போல.
அங்கிட்டு இருந்து எடுக்கணுமா?
நீ அந்த மூலைக்கு போய் இந்த மூலையில் எடுக்கணும்.
ரெண்டும் ஒரே மாதிரி உருவாக்கி கவாசி கேபி என்றதுக்காண்டி
முப்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு
தம்பி செலவு பண்ணிருக்கடி, பின்ட்டு பின்ட்டு அதை காமிட. எத்தனை எத்தனை செலவு பண்ணியிருக்கோம்?
எல்லாமே புதுசு,
ஃபுல்லாக புதுசு.
எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தா என்ன கொடுப்பேன்?
எந்த ஃப்ரீ?
எனக்கு கொடுத்தா என்ன கொடுப்பேன்?
பெயிண்டிங்கே அந்த பெயிண்டிங்கே
பொதுவாக ஏதாச்சும் ஒன்று கொடுக்குறேன், என்ன கொடுப்பேன்?
ஏங்க த்ரீ
பெயிண்டிங்கே
பங்கமாக ரெடி பண்ணி அப்படியே கொடுக்குறாங்க. ரெடி ஆகிருக்கு. ஸ்டோரியில் பார்த்தேன், ஸ்டோரியில் பார்த்தேன்.
இந்த வாரனே இந்த அம்மா மட்டும் வைக்கிறத மட்டும் எடுத்து கொடுத்துரு, அவங்க எடுத்துக்கிட்டோம்.
அப்படி எடுத்தா உடையும்.
ஆயிரம் ரூபா தான் இருக்கு. தங்கம் தங்க காயின் இருக்கு.
இங்கிட்டு போ, இங்கிட்டு போ.
பால் கொண்டு வந்தா எடுங்க.
கையில் வச்சுக்கோங்க. திருப்பி காட்டு.
வண்டி வருது, பழம் ஏற்றிக்கிட்டு வந்துருச்சு. உங்களுக்கு வண்டி எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. ஒரு ரெண்டு பேரை வர சொல்லி முட்டை ஏற்றிட்டு போயிருவாங்க. ஆ
அப்படியே போட்டுருவாங்க.
என்ன
என்ன என்னமாம்மா?
எடுத்துட்டு வருவோம்டான்ட்டு.
சரி, செம்பு செம்பு காசு இருக்குல்ல,
எல்லாமே இருக்கு. செம்பு வெள்ளி எல்லாமே இருக்குது.
அடிக்கடி வரும்.
சொல்லி பார்த்தேன், அது நம்மளுக்கு கிடைக்கல. நான் அள்ளி உடஞ்சி உடஞ்சி கீழே போட்டுருது.
ரொம்ப ஸ்லோ மோஷன்ல போகிறோம்.
சும்மா தரமா? புடிங்க தம்பி,
சும்மா பிடிங்க.
சும்மா தொட்டு கொடுங்க. அண்ணே,
நிமித்துங்க, நிமித்துங்க மேல.
பார்த்து பார்த்து மேல கையை நடிச்சுக்கிறாங்க.
பாறையை கொண்டு வாடே.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். அசையுது.
வரமாட்டேங்குதா? லைட்டா நம்பி விடுங்க.
கீழே பார்க்கலாம். என்ன என்ன
நீங்க பத்தரைக்கு ஒன்பதரைக்கு கிளம்பி இது மாலை எப்படிங்க?
ரெண்டு பேரும்.
அண்ணே, இந்த பெரிய
குறுக்கு மாலை இருக்குமே, அதுக்கு குறுக்கு மாலை இருக்கு, அது அவுத்து.
அதெல்லாம் கொஞ்சம் பொடிக்காம மெதுவாக
மாப்பிள்ளை மட்டும் போடுங்க,
போன் அடிச்சா போனே.
வெளியில
வெளியில போடலாமா? எங்க போடுவேன்?
ஏய் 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 தள்ளு, உள்ள போ.
தம்பி போங்க. இந்த தேங்காய் போட்டா போட்டு இந்த வாழைப்பழம்
போய்.
போங்க உள்ள, இங்கிட்டு கூட சத்தம் கொடுங்க,
இல்லையே, ஜோதி
அங்கிட்டு சத்தம் கொடுங்க.
கவர்ல போடணும்.
சித்தியை கொண்டு வாங்க.
இந்த அத்தை வராங்க, ஜோதி அத்தை வராங்க.
போங்க.
வாங்க நீங்க வாங்க வாங்க நீங்க வாங்க.
பெரியம்மா
நீங்க வாங்க நீங்க.
என்னத்தை போடணும்?
இது தேங்காய், வாழைப்பழம், சாக்லேட்டு, பூ பூவை கட் பண்ணி போடணும்.
ஒரு தேங்காய் ஒரு வாழைப்பழமா?
அதுக்கு இன்னும் ரெண்டு ஆளை கூட்டுவாங்க. கதம்பத்தை கட் பண்ணி கட் பண்ணி போடணும்.
தேங்காய் எந்த தேங்காய் தானே?
உடஞ்ச தேங்காய். சாக்லேட்டு பையன் எடுத்து வச்சுக்கோ. சாக்லேட் தட்டு எங்க இருக்கு? வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுக்கோ.
இந்த அரிசி வெத்தலை பாக்கு, தேங்காய் இங்க இருக்குது, வாழைப்பழம் தானே வேணும்?
இந்த இருக்கு சாக்லேட்டுமே, வாழைப்பழம், இந்த பிச்சு இதெல்லாம் ஒன்று ஒன்று.
அடியில இருக்குது, ஒண்ணு ஒண்ணு வச்சா போதும்.
ஆ ஆ இன்னொரு ஆளை கூப்பிட்டுக்கோங்க. அத்தை அந்த அத்தை எங்க? அரிசி கலக்கல, அவங்க சொல்லவும் தான் அவங்க கலப்பாங்க. சாக்லேட்டு ஸ்வீட் இருக்கு, அந்த ஸ்வீட்டில் ஒன்று ஒன்று எடுத்து போட முடிஞ்சாலும் போடு. பூரா
எல்லாரும் போய் சொல்லுங்க.
இந்த
சாக்லேட் எடுங்க.
அண்ணி
இந்த போட்டு கூட்டு இந்த மாமாக்கு எடுத்துக்கோ.
அக்கா ஒரு பாக்கா ரெண்டு பாக்கா? என்ன ஒரு பாக்கு பூ வச்சிட்டீங்களா? பழம் இல்ல, பழம் இல்ல, காலி காலி எல்லாம் அங்கேயே சாப்பிட்டாங்க.
அண்ணி சாப்பிடலையா?
யோவானி அண்ணி வாங்க, பூசுங்க. லேடிஸ் பூசணும் வாங்க.
அண்ணி கொண்டாங்க அண்ணி.
ஒண்ணுன்னா பிச்சு இந்த டப்பால வைக்கலாம், இந்த டப்பால வை, நான் எடுத்து.
தொளிச்சு விடு, தொளிச்சு விடு.
இது எல்லாரும் பூசட்டு.
யோவானி வாங்க.
இந்த வாரேன் வாரேன், இந்த பூசட்டு பூசட்டு.
அத்தை பூசிட்டீங்களா? அத்தை
பூ கட் பண்ணிட்டியா?
இல்லையா? இந்த இருக்கு.
போன அந்த போனை கொடு.
பூ தட்டு எது?
இதுல இருக்குதா?
இந்தா.
காயா இருக்கு கூட எடுத்து வைக்கிறேன்.
புரியுதா?
அந்த தார் பழத்தை கூட காயா இருந்தா இருக்கு.
அண்ணா அந்த சாரை தூக்கிட்டானா?
இந்த கீழே உள்ள தட்டில் உள்ள எடு, தட்டில் உள்ளதை எடு.
இருங்க இருங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
உள்ள போனா தான்.
இரு தர்சா, என்ன தர்சா கட்டிட்டு இருக்க?
அவனை பூச விடுங்கடா. ஆஹா, மகி சாப்பிடக்கூடாதான்.
அவன் பூசலாம் மாட்டான், அவன் உயிர் எடுக்கிறான். இல்லையா?
ஆமா கொண்டாடா.
போங்க சாப்பிடுங்க, போங்கண்ணே.
வச்சிருக்கியா?
அதான் எங்கே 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 போனோம்? அப்பா தாத்தா கூட்டு போகிறேன். எங்கே போனியா?
வீட்டில் கொண்டு விட்டுருமா? அழுகுறான்ல, தூங்கிடுவாங்க.
யார் இப்ப போறது? மாமா?
மாமா ஒரு ஆள் ஓட்டணும்.
இந்த வார வாரம் அப்பா வர அப்பா வர.
நிலம்லாம் வச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து அப்பா சரி குறுக்கு வலி நிற்க முடியல, செம வெக்க வேற. அப்படியே ஈவினிங் வந்து நம்ம வந்து ஈரோடுக்கு வேற போகிறோம். ஸோ அதுவுமே நாளைக்கு ஃபங்க்ஷன் வீடியோ தான். வீடியோ வந்து ஸ்கிப்பாக பாருங்கள். ஸோ நிலம் வந்து மன திருப்தியாக சூப்பராக வச்சு முடிச்சாச்சு. வேறு எதுவும் கேள்வி இருந்துச்சுன்னா கீழே கேளுங்க. லெச்சு வந்து கொஞ்சம் வேலை, ஏன்னா கூட வேறு யாரும் இல்லை, பசங்க தான் இருக்காங்க, இல்லை அப்புறம் லெச்சு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அவங்க தான் எல்லாத்துக்குமே அலையிற மாதிரி இருக்கிறதுனால அவங்க வெளியில் போயிட்டாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் இதோட. அடுத்து வந்து நம்ம ஹவுஸ் அப்டேட் எப்போ வரும்னு தெரியல. டேரெக்டாக மேபி பால் காய்ச்சி அப்டேட்டாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம சேனலை பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.